ஹாய் ஹலோ அனைவருக்குமே வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஆவலுடன் ஸோ அனைவருமே வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ பொங்கல் பரிசு வந்து கொடுப்பாங்களா மாட்டாங்களா அப்படின்னு தான் அனைவருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஸோ இப்போ ஒரு திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா அறிவிப்பு வந்து வெளியாயிடுச்சு. ஸோ இந்த புதிய மூன்று அறிவிப்புகள் வந்து வெளியாக இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியாக ஸோ அனைவருக்குமே வந்து அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் ஒரு மூன்று முக்கிய அறிவிப்புகள் வந்து வந்திருக்கக்கூடிய நிலையில் இப்போ ரேஷன் கடையில் மக்கள் அனை அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா குவிக்கப்பட்ட சம்பவம் தான் இப்போ அங்கு கூட்ட நெரிசலாக வந்து இருக்குது. ஸோ அதனால் மக்களுக்கு ஒரு மூன்று புதிய அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்ன அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க, ஸோ என்னென்ன பொருட்களெல்லாம் வந்து ரேஷன் கடையில் வந்து கொடுக்க போகிறாங்க, ஸோ எவ்வளோ அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா கையில் வந்து கொடுக்க போகிறாங்களா, அக்கௌ அக்கௌண்ட்டு ஸோ மூலமாக நம்மளுக்கு இந்த பொங்கல் பரிசு வந்து வழங்க போகிறாங்களா அப்படின்றத எல்லாருக்குமே ஒரு பெரிய டவுட்டாகவே வந்து இருக்குது. இருந்தாலும் இந்த ரேஷன் கடையில் ஸோ இப்போ பொங்கல் பரிசு காரணமாக ஸோ ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாயிரம் வந்து உங்களுடைய வங்கி கணக்கில் வரும் அப்படின்ற மாதிரி தான் இப்போ புதிய அறிவிப்பாக ஒரு மூன்று அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் எந்தெந்த ரேஷன் அட்டைதாரர்களுக்கெல்லாம் வந்து கிடைக்க போகுது அப்படின்றத தொடர்ந்து வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி ஸோ நம்ம சேனலுக்கு வந்து இப்போ தான் நீங்கள் வந்து ஸோ முதல் முறையாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ரேஷன் கடைகளில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பொங்கல் வந்து வருது இல்லையா? ஸோ இதுக்கு பொங்கல் பரிசு வருடம் வருடமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து தமிழ்நாடு அரசு வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துட்டு வராங்களே. ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் ரூபாய் வந்து ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. இருந்தாலும் இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா அதிரடியாக ஸோ ஆயிரம் ப்ளஸ் ஆயிரம் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாயிரம் ரூபாய் வந்து வழங்கணும் அப்படின்ற மாதிரி ஏற்கனவே வந்து வழக்கம் வந்து தொடர்ந்துருந்தாங்க. ஸோ இதை தொடர்ந்து இப்போ ஒரு ரேஷன் அட்டைக்கு ரூபாய் ஆயிரம் வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதிரடியாக அறிவிப்பு வந்து தமிழக அரசு வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து ஸோ அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காரு. ஸோ இந்த அறிவிப்பின்படியில் தான் ஸோ ஆயிரம் ப்ளஸ் உங்களுடைய மகளிர் உரிமை தொகை வந்து இருக்கு இல்லையா, அது ப்ளஸ் ஸோ அதுக்கப்புறம் ஒரு இருபத்தி ஒரு பொருட்களை வந்து பார்த்திங்கன்னா ஸோ கட்டப்பையோடு வந்து ஸோ கொடுக்க போகிறாங்க. ப்ளஸ் ஒரு கரும்பு வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரேஷன் கடை தெரு ஸோ தாரர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக தான் வந்து இப்போ வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் இந்த பொங்கல் பரிசு அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தான் வந்து கிடைக்க போகுது. ஸோ அதனால் இந்த ரேஷன் அட்டைக்கு தான் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி வந்து எதுவும் வந்து சொல்லலை. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேஷன் அட்டைதாரர்களுக்கு அனைவருக்குமே வந்து வழங்கப்பட்ட ஒரு நிலையில் தான். ஸோ ரேஷன் கடையில் கூட்ட நெரிசல் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வீடு வீடாக ரேஷன் ஸோ பொங்கல் பரிசு வந்து நீங்கள் வந்து டோக்கன் வந்து விநியோகம் செய்யணும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்று முதல் பணம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸோ கொடுக்க போகிறாங்க. ஸோ அதனால் அங்கங்கே ரேஷன் கடையில் வந்து வழங்க போகிறாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து நீங்கள் வந்து ஸோ வாங்கிக்கோங்க அப்படின்ற மாதிரி தான் இப்போ தமிழ்நாடு அரசு வந்து அறிவுரை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் ஒரு மூன்று அறிவிப்பு ஸோ ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பாக தான் வந்து வழங்கியிருக்காங்க. அதனால் இந்த ரேஷன் கடை ஸோ அட்டைகளுக்கு ஸோ ஏற்கனவே மகளிர் உரிமை தொகையில் உங்களுக்கு வந்து பெண்டிங்கில் வந்து இருந்தது அப்படின்னா ஸோ அதுவும் உங்களுக்கு வந்து மூன்று மாதத்துக்குள்ளே ஸோ கொடுப்போம் அப்படின்ற மாதிரி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து அறிவிப்பு வந்து கொடுத்துட்டாரு. புதியதாகவும் இப்போ மகளிர் உரிமை தொகை தொகைக்காக ஸோ அப்ளை வந்து பண்ண போகிறாங்க. யாராச்சும் வந்து ஸோ பண்ண வேண்டிய இருக்கீங்க அப்படின்னா பண்ணிக்கோங்க. ஸோ அதனால் இந்த ரேஷன் கடையை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் பரிசு வந்து நாளை இன்றுலேருந்தே ஸோ வழங்க போகிறாங்க. ஸோ அதனால் இந்த தமிழர் பாரம்பரியத்தில் ஸோ பண்டிகையாக கொண்டாடப்படும் பொங்கல் பண்டிகை அடுத்த வாரத்தில் கொண்டாடப்பட உள்ள நிலையில் ஸோ தமிழர்களின் ஸோ அடையாளத்தை பிரதிபலிக்கும் இந்த பொங்கல் பண்டிகையானது ஸோ தமிழக மக்களுக்கு மிகவும் விசேஷமான பண்டிகையாகவும் ஒவ்வொருவாகவும் ஸோ பொங்கல் பண்டிகை என்று ஸோ வீடுகளில் பொதுமக்கள் ஸோ பொங்கல் வைத்து கொண்டாடுவோர் நிலையில் இந்த நிலையில்தான் இந்த பொங்கல் அன்று தமிழக அரசு சார்பில் பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டு வரும் நிலையிலும் ஸோ இருபத்தி ஒரு பொருட்கள் அடங்கி ப்ளஸ் கரும்பு ஒரு முழு கரும்பும் வந்து ஸோ கொடுக்க போகிறாங்க. ஸோ அதனால் இந்த ரேஷன் கடை கடையில் ஸோ மக்கள் வந்து பார்த்திங்கன்னா அலமோதி வந்திருக்கும் நிலையில் தான் இதுக்கு இப்போ தமிழ்நாடு அரசு வந்து புதிய அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் அனைவருக்குமே வீடு வீடாக சென்று ஸோ டோக்கன் வந்து விநியோகம் செய்யப்படும். ஒரு நாளைக்கு காலையில் நூறு பேர், ஸோ மாலையில் நான் நூறு பேர் வந்து பார்த்தோன்னா இப்போ இரண்டு பாகங்களாக வந்து பிரித்து வழங்க போகிறாங்க. ஸோ அதனால் ஒவ்வொரு ஆண்டுக்கும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஸோ தமிழக அரசு சார்பில் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படுவது வழக்கம். ஸோ இதற்கான டோக்கன் வழங்கும் பணிகள் கடந்த ஜனவரி மூன்றாம் தேதியே ஸோ முதல் வீடுகளில் தோன்றும் ஸோ வழங்கப்பட்டு வந்து வந்திருந்த நிலையில் ஸோ அதில் தேதி நேரம் குறிப்பிட்டு வழங்கப்பட்டிருக்கும் நிலையில் ஸோ தமிழக அரசு சார்பில் ஒவ்வொரு குடும்ப அட்டைதாரருக்கும் நியாய விலை கடைகளை கடைக்கும் ஸோ மூலமாக பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்குவது வழக்கம். ஸோ அதாவது அந்த வகையில் இந்த ஆண்டுக்கான பொங்கல் பரிசு தொகுப்பு நாளை முதல் விநியோகம் செய்ய போகிறாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மகளிர் உரிமை தொகையும் ப்ளஸ் உங்களுடைய பொங்கல் பரிசும் ஸோ ப்ளஸ் கட்டப்பையோடு வந்து தான் இருபத்தி ஒரு பொருட்களும் வந்து பார்த்தீங்கன்னா இன்றிலிருந்து ஸோ வழங்க போகிறாங்க. ஸோ அதனால் பொங்கல் பரிசு வாங்கக்கூடிய அனைத்து ரேஷன் கட்டை அட்டைதாரர்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்ன அப்படின்னா உங்களுடைய வீடு தேடி வந்து வரப்போகுது. ஸோ இருந்தாலும் இந்த ஆண்டுக்கு மட்டுமே பொங்கல் பண்டிகையின் போது ஸோ தமிழக தமிழகத்தில் உள்ள அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் மட்டுமல்லாமல் ஸோ இலங்கை தமிழர் மறுநா மறுவாழ்வு ஸோ முகாமில் வாழும் குடும்பினருக்கும் ஸோ ஒரு கிலோ அரிசி, ஸோ பச்சரிசி ஒரு கிலோ, ஸோ கிலோ சர்க்கரை ஒரு முழு கரும்பு உள்ளிட்ட அனைத்துமே உள்ளடங்கி அதே போல் ஒவ்வொரு குடும்பத்தினருக்கும் இலவச வேஷ்டி சேலைகள் வந்து வழங்கப்படும், விநியோகம் வந்து செய்யப்படும் அப்படின்ற வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அரசு வந்து ஸோ அறிவிப்பு வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ அதனால் இந்த பொங்கல் பண்டிகையை பொறுத்தளவுக்கு அனைவருக்குமே ஸோ ஒரு சூப்பரான அப்டேட் தான் வந்து அறிவிப்பும் வந்து கொடுத்துட்டாங்க. அதனால் இந்த ரேஷன் கடையில் நெரிசலை தவிர்க்கும் வகையில் தான் இப்போ தமிழ்நாடு அரசு வந்து பார்த்திங்கன்னா அதிரடியாக ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அறிவிப்பின் அடிப்படையில் யாருக்காச்சும் நீங்கள் வந்து இந்த பொங்கல் பரிசு நீங்கள் வந்து வாங்கலை அப்படின்னா, வெளியூரில் வந்து இருக்கீங்க அப்படின்னா, ஸோ அதுக்கப்புறம் பொங்கல் முடிந்த கூட ஸோ நீங்கள் ஸோ ரேஷன் கடையில் சென்று நீங்கள் வந்து ஸோ வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் வந்து ஸோ கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் அதனடியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொங்கல் பரிசை பொறுத்தளவுக்கு ஏற்கனவே நம்மளுக்கு வந்து இரண்டாயிரம் ரூபாய் வந்து ஸோ வழங்கியிருந்தாங்க. ஸோ அதனால் ஏற்கனவே அதிமுக ஆட்சியுடைய காலத்திலும் இரண்டாயிரத்தி ஐநூறுரூபா வந்து வழங்கினாங்க இல்லையா? ஸோ இதே தொடர்ந்து எதனால் ஸோ திமுகவுடைய அரசு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து இரண்டாயிரம் ரூபாய் வந்து கொடுக்கல அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேள்விகள் வந்து எழுப்பப்பட்டிருந்த நிலையில் இதுக்கு வழக்கும் வந்து தொடர்ந்திருந்தாங்க. ஸோ இந்த வழக்கின் அடிப்படையில் இப்போ திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா சட்டப்பேரவையில் ரூபாய் ஆயிரம் பொங்கல் பரிசு, ஒரு அட்டைக்கு ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி பொங்கல் பரிசு வந்து நிர்ணயம் வந்து செஞ்சுருக்காங்க. ஸோ அதனால் இந்த பொங்கல் பரிசு காரணமாக இதற்கிடையே நாளை முதல் ஸோ தொடங்கும் பொங்கல் பரிசு தொகுப்பு விநியோகமானது ஸோ வருகின்ற பதிமூணாம் தேதி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொங்கல் பரிசு வந்து ஸோ நடப்போகுது. ஸோ அதனால் அதுக்குள்ளே ஸோ நீங்கள் ஸோ வாங்கிக்கணும். ஸோ அதுக்குள்ளே நீங்கள் வந்து வாங்கலை அப்படி நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வெளியூரில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும் முடிவடையும் வரை முழுக்கமாக வழங்கப்படும் இலவச அரிசி, பருப்பு, பம்பாயில் உள்ளிட்ட பொருட்களும் வழங்கப்படாது என்றும் பொங்கல் பண்டிகை முடிந்த பின்னர் ஸோ வழங்க வழக்கமாக வழங்கப்படும் என ஸோ தமிழ்நாடு அரசு வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியாக அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் இந்த அறிவிப்பின்படி அனைவருமே அந்த அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியான தகவல் தான் வந்து கொடுத்துட்டாங்க. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய டவுட்லேயே வந்து இருக்காங்க. ஸோ இந்த வருஷம் வந்து ஸோ மகளிர் உரிமை தொகையும் ஸோ கிடைக்காது அப்படின்ற மாதிரி தான் கொடுத்துருந்த நிலையில் ஸோ வருகின்ற மகளிர் உரிமை தொகைக்காக நீங்கள் வந்து வாங்காத ஸோ இருந்தீங்க அப்படின்னா புதியதாக வந்து அப்ளிகேஷன் வந்து வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ அதெல்லாம் வாங்கி ஸோ நீங்களும் வந்து அப்ளை வந்து ஸோ பண்ணிக்கோங்க. சரி, ஓகே. ஸோ இன்னைக்கான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். ஸோ அதெல்லாம் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாளை முதல் தொடங்கி வைக்கிறார். ஸோ அனைத்து ரேஷன் நியாய விலைக் கடைகளிலும் ரூபாய் ஆயிரம் ப்ளஸ் ஸோ இரண்டாயிரம் ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸோ கையோடு வந்து கொடுக்க போகிறதாக அறிவிப்பு வந்து வெளியே இருக்குது. ஸோ இன்றைக்கான அப்டேட் வந்து இதுதான். ஸோ மறக்காமல் ஸோ நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.